அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, புளியே இல்லாத ரசம் எப்படி செய்கிறதுன்னு வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். நான் அதுக்கு துவரம் பருப்பு நூறு கிராம் எடுத்திருக்கேன். தண்ணி, அதாவது ரசத்துக்கு ஏற்ற அளவு தண்ணி எடுத்திருக்கேன். நான் அஞ்சு பேருக்கு இருக்கிற மாதிரி குவான்டிட்டி சேர்த்துருக்கேன். மிளகா ஒன்று, ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். ரெண்டு தக்காளி, மிளகு இடித்த மிளகு, பத்து பல் பூண்டு வந்து இடித்து சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெய், ரசம் பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதை நம்ம இப்போ மூடி ஒரு மூணு விசில் வர வரையும் வச்சுக்கலாம். மூணு விசில் வந்தோடனே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸ்மாஷர் இருக்குள்ள, நம்ம வந்து உருளைக்கிழங்கு ஸ்மாஷ் பண்ணுறதை வச்சு இதையும் நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா ஸ்மாஷ் பண்ணி இதை தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதாவது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகுளுந்த பருப்பு, ஜீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் ரெண்டு, சின்ன வெங்காயம் பத்து இடித்து சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நெய், அதாவது ஆ வெங்காயத்தோடைய கலர் லைட்டாக சேஞ்ச் ஆனே தான் நம்ம வந்து நெய் ஆட் பண்ணணும். பெருங்காயத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து இதில் சேர்த்து நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொத்தமல்லி ஒரு கையளவு, அதாவது நம்ம கையை ஒரு கையளவு நான் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டிட்டோம்னா நமக்கு புளியே இல்லாத ரசம் வந்து ரெடி ஆயிடும். இது அலர்ஜி இருக்கிறவங்களாம் ட்ரை பண்ணலாம். லெமன் வந்து ஹாஃப் லெமன் கொட்டை இல்லாமல் சேர்த்துக்கிறேன். அலர்ஜி இருக்கிறவங்க கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணலாம். அவ்வளோதாங்க guys. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம cook with yassக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நல்லா அந்த கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.